என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரும் பங்குனி மாதத்துடைய செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே நீங்க நினைத்தபடி சீக்கிரமாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நாளை பங்குனி மாதத்துடைய செவ்வாய்க்கிழமை. பொதுவாக செவ்வாய்க்கிழமை என்றாலே அது முருகப்பெருமானுக்கு உரிய விசேஷமான நாள். அதனால இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற எந்த விதமான தடைகள் குறைகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மூன்று முக்கியமான விரதங்கள்ல இந்த வார விரதம், அதாவது செவ்வாய்க்கிழமை நாள், இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டாலும் நம்மளுடைய வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறும். சரிங்க, இப்போ வந்து நீங்க நாளைக்கு கோவிலுக்கு செல்லும் போது முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு சென்று நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குறைகள் அனைத்தையும் முருகப்பெருமான் கிட்ட சொல்லுங்க. அதோட முழு நம்பிக்கையோட முருகப்பெருமான் எனக்கு நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. கோவிலுக்கு செல்லும் போது முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான செவ்வரளி மாலை கிடைத்தால் வாங்கி கொண்டு செல்லுங்க. அதே மாதிரி உங்களுடைய பெயருக்கும் ஒரு அர்ச்சனை செய்துட்டு வாங்க. கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு செவ்வரளி மாலை மனதில் ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. வைத்து இது எல்லாமே சீக்கிரமாக நடக்கணும், அதில் இருக்கிற எல்லா தடைகளையும் முருகப்பெருமான் நீ தீர்த்து வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செவ்வரளி மாலை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் பேருக்கும் ஒரு அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா எளிமையான முறையில் சின்ன வழிபாடு செய்தால் கூட போதும். நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால ஆறு வெற்றிலை வைத்து இந்த செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்கள் வெற்றிலை தீபம் போடுங்க. ஒரு தீபத்திலையாவது நெய் ஊற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் எதுவோ அதை நீங்கள் செய்தால் கூட போதும். பெருமானுடைய பாடல்கள், திருப்புகழ்கள் மெயினா உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதற்கான திருப்புகழை ஒரு ஆறு முறை பாராயணம் செய்யுங்க. இப்போ எனக்கு திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னா திருமண திருப்புகழை ஒரு ஆறு முறை பாராயணம் செய்யுங்க. முடிந்தால் கந்த சஷ்டி கவசம் கண்டிப்பாக பாராயணம் பண்ணிக்கோங்க. காலை மாலை எனக்கு ரெண்டு வேளையிலையுமே கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். அதனால உங்களுக்கு ஏற்றபடி நீங்க வந்து உங்களுடைய வழிபாடை நீங்க செஞ்சுக்கோங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிற ஆறெழுத்து மந்திரத்தை நீங்க வந்து ஒரு பூக்கள், உதிரி பூக்கள் இருந்து அப்படின்னா உதிரி பூக்கள் வைத்து நீங்க அர்ச்சனை செய்துக்கலாம். முருகப்பெருமானுடைய சிலை இருந்தால் கூட நீங்க தாராளமா அன்றைய நாள்ல அபிஷேகம் செய்துக்கலாம். அப்படி நீங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையுமே நீங்க இந்த மாதிரி முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்க வாழ்க்கையில இருக்கிற அனைத்து விதமான கர்ம பாவ வினைகள் நீங்கும். ஏன்னா நம்ம முன்ஜென்மத்துல ஏதோ தெரியாம தவறுகள் பண்ணியிருக்கோம். அந்த பாவ வினைகளால நம்ம இந்த ஜென்மத்துல நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு இருப்போம். அதனால அது எல்லாமே நீங்கணும், நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் நீங்கணும் அப்படின்னா, தோஷங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை நம்ம தொடர்ந்து வழிபாடு செஞ்சு வர வர நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா கர்ம பாவ வினைகளும் நீங்கும் போது நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாகவே நடக்க ஆரம்பிக்கும். சீக்கிரமாக நம்மளை தேடி எல்லா நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்குங்க. இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் நிச்சயமாக முருகப்பெருமான் நம்மளுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நிகழ்த்துவார். உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக முருகப்பெருமான் அற்புதம் புரிந்திருக்காரு அப்படின்னா நீங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னுடைய வாழ்க்கையில முருகப்பெருமான் எப்படி வந்தாரு அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் விலாகாக நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி விலாக் போடலாம் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன போடலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணிக்கோங்க. Thank you all.